ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஹஸ்தாங்கித கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தினசரி ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இன்றைய ராசி பலன்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் எங்களது இனிய நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இன்றைய பஞ்சாங்கத்தை பார்க்கலாம் வாங்க. நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு ஆடி மாதம் 13ஆம் நாள் திங்கட்கிழமை, ஆங்கில தேதி 29-7-2024. இன்றைய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம், பகல் 2:38 வரைக்கும், பிறகு கிருத்திகை நட்சத்திரம் வருது. இன்றைய திதி தேய்பிறை நவமி திதி இரவு 9:08 வரைக்கும், சித்த யோகம் மரண யோகம் கூடிய நாள். இன்றைய சூலம் மேற்கு, மன்னிக்கவும் தென்கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை, யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை, குளிகை நேரம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. வாங்க இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசிக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோகமான ஒரு நாள், நல்ல பணவரவை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சந்தோஷகரமான ஒரு நாள். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். நாலாம் இடத்து அதிபதி சந்திரன் ராசியில் சுக்கிரன் சாரம் பெறுகிறார். பகல் 2:38 வரைக்கும், அதுக்கப்புறம் சூரியன் சாரம் பெறுகிறார். எது எப்படி இருந்த போதிலும் உங்களுக்கு இன்று பண வரவு என்பது அதிகரிக்கும். பொருளாதார மேன்மை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல, அதாவது நண்பர்களுடைய வரவும் விருந்தினருடைய வரவாலும் வீடே களை கட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். இன்றைக்கி பொறுத்தவரையிலையும் படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க, ஒன்றும் குறை கிடையாது. சந்திரனை சனி பார்க்கிறதால கொஞ்சம் டென்ஷனாக இருப்பீங்க, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. மற்றபடி பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க.
ஏழாம் இடத்து அதிபதி சுக்கிரன் 4ஆம் இடத்தில் இருப்பது தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக உங்களுக்கு கணவன் சார்ந்த அல்லது மனைவிக்கு கணவன், கணவனுக்கு மனைவி சார்ந்த விஷயங்களில் உதவிக்கரம் இருக்கும். மற்றபடி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தொழில் வேலை பார்க்குற இடத்துல திடுதிப்புன்னு ஒரு ஆய்வுக்கு வருவாங்க. அது கொஞ்சம் டென்ஷனை ஏற்படுத்தும். அதாவது திடுதிப்புன்னு ரெய்டு வருவாங்க, டென்ஷன் இருக்கும். ஆனாலும் பார்த்திங்கன்னா அதனால் வேலை பளு தான் அதிகரிக்கும் மொழியே உங்களை பொறுத்தவரையிலும் எந்த பிரச்சனையும் இல்லை. வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தருமா? கண்டிப்பாக அனுகூலத்தை தரும். இன்றைக்கி நல்ல நாளாக, சூப்பரான நாள். பண வரவு, வேலையில் ஒரு திருப்தி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். குடும்பத்தில் அமைதி இருக்கும். அற்புதமான ஒரு நாள். இந்த நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிர்ஷ்ட எண் 6, கலர் ரோஸ். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை பொறுத்தவரையிலையும் சந்திர பகவான் 12இல் இருந்தாலும் பரணி சாரம் பெற்று இருக்கிறார். பொருளாதாரத்தில் முயற்சிகள் இருக்கும், பண வரவு இருக்கும், அதே போல் செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நிலையும் இருக்கும். ரொம்ப அதி புத்திசாலித்தனமாக வேலை பார்த்து வேலை பார்க்குற இடத்துல நல்ல ஒரு பெயர் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். குலதெய்வ வழிபாடு உங்களை அற்புதமாக இன்னைக்கு காக்கக்கூடிய ஒரு நிலை. அது மட்டும் இல்லை, வெளியூர் வெளிநாட்டு பயணம் செல்லக்கூடியவர்களுக்கு நல்ல தகவல் கண்டிப்பாக வரும். உங்களை பொறுத்தவரையிலையும் வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். வேலைக்கு போகும்போது சொந்த வண்டி வாகனங்களில் போகாதீங்க. இல்லை அப்படி போனாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் டென்ஷன் இருக்கும். மற்றபடி உங்களுக்கு தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலங்கள் இல்லை. வெளியூர் வெளிநாட்டு பயணம் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு நாள். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளும் உங்களுக்கும் நட்புறவு அதிகமாக இருந்து நல்ல சம்பாத்தியத்தை பெறக்கூடிய நாள். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பொருளாதாரம் சிறப்பாக அதற்கான முயற்சியில் ஈடுபடுவீர்கள். மிக திறமையாக செயல்பட்டு எவ்வளோ ஒரு பெரிய பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை சமாளித்து வெளியே வரக்கூடிய ஒரு நாள். அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களே, இன்னைக்கு மிதுன ராசிக்கு நாள் எப்படி இருக்க போகுது?
பண வரவு இருக்குமா? கண்டிப்பாக பண வரவு இருக்கும். ஏன்னா குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கார், ராசி அதிபதியும் போய் அமர்ந்திருக்கிறார். அப்போது குடும்பத்தில் ஒரு அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். தொழில் எப்படி இருக்கும்? தொழில் 10ல் ராகு இருக்கிறதால தொழில் வழக்கத்தை விட மிக நன்றாக சென்று நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீர்கள். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உங்களை பொறுத்தவரையிலும் 2ஆம் இடத்த அதிபதி 11இல் இருப்பதால் சந்திரன் நல்ல லாபம் கண்டிப்பாக செய்தொழிலில் அதிக லாபம் கிடைக்கும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு நல்ல பேர் புகழ் கிடைக்கும். சனி பார்வையில் 11ஆம் இடத்தை பார்க்குறதால மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஒன்றா வரலாம். மன உளைச்சல்கள் இருக்கும், அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கும். மற்றபடி வண்டி வாகனங்களால் ஆதாயம் உண்டு. எதிரிகளே உங்களுக்கு நண்பர்களாக மாறுவார்கள். மற்றபடி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட எண் உங்களுக்கு 2, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இந்த நாள் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வெளிநாட்டு பயணம் செல்வதாக இருந்தால் தாராளமாக செல்லுங்கள், நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். எடுக்கிற காரியங்களில் கொஞ்சம் காரிய தடை ஏற்பட்டு ஆனாலும் ஏற்பட்டாலும் சக்சஸாக முடியக்கூடிய வெற்றிகரமான ஒரு நாள். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடக ராசி ராசிநாதன் சந்திர பகவான் 10ஆம் இடத்தில் இருக்கிறார். உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் வேலையை பற்றியும் உத்தியோகத்தை பற்றியும் தொழிலை பற்றியும் தான் இருக்கும். அதுலேயும் சுக்கிரன் சாரம் பெற்றிருக்கிறதால சம்பாத்தியத்தை பற்றி தான் இருக்கும். பேரு புகழும் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். உங்களை பொறுத்தவரையிலையும் பண வரவு என்பது இரட்டிப்பாக இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம், குதூகலம் இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் வச்சுக்காதீங்க. பேசுவதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி இளைய சகோதரிகளால் நன்மைகள் உண்டாகும். குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் இன்று தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும். பிள்ளைகளால் பேரு புகழ் அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு நாள். மொத்தத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். வெளியூர் வெளிநாட்டு பயணம் செல்வதாக இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக போகலாம். நல்லதே நடக்கக்கூடிய ஒரு நாள். இன்றைக்கி பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த கடகராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண் 9, கலர் வெள்ளை.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்க போகுது? யோகமாக இருக்குமா? சிம்ம ராசி பொறுத்தவரையிலையும் ராசிநாதன் 12ஆம் இடத்துல இருக்கிறார். ராசியை சனி பகவான் பார்க்கிறார். டென்ஷன் நிறைந்த ஒரு நாள். ஆனால் தொழிலில் சூப்பராக போகும். தொழிலில் எந்த ஒரு பின் பாயிண்ட் பிரச்சனை இருக்காது. சொத்து பத்து வாங்குவது பற்றி குடும்பத்தில் உட்காந்து பேசி நல்ல முடிவாக எடுப்பீங்க. ரொம்ப அற்புதமான ஒரு தினம். நல்ல பண வரவு, பொருள் வரவு சிறப்பாக இருக்கும். தந்தையால் செலவினங்கள் ஏற்படும். அரசாங்கத்தால் அனுகூலம் இருக்காது. மற்றபடி பெண்களால் கூட செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள். இருந்த போதிலும் வெளி வட்டார பழக்க வழக்கங்களில் மிகுந்த எச்சரிக்கையோடு செயல்படுங்கள். குரு மங்கள யோகம் ஏற்படுவதால் ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். உங்களை பொறுத்தவரையிலையும் பாருங்கள், பூர்வீகத்தில் கூட நீங்கள் ஏதாவது சொத்து வாங்க, மனை வாங்க திருப்திகரமாக நீங்கள் போய் அணுகக்கூடிய ஒரு நிலை இருக்குதுங்க. இந்த கம்யூனிகேஷன் பாவத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். விவசாயம் சார்ந்த பிரிவு, ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், ரசாயன பிரிவில் வேலை பார்க்குறவங்க, நிதித்துறை, நீதித்துறையில் வேலை பார்க்குறவங்க அத்தனை பேருக்கும் இந்த நாள் ஒரு அற்புதமான ஒரு நாள் என்று சொல்லலாம். இன்றைய அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. ஏன் சொன்னால் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்து அதிபதி 11இல், அதாவது ராசிநாதன் 11இல் இருக்கிறது மிக மிக சிறப்பு. எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ் போன்றவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு நாள். யோகம் நிறைந்த ஒரு நாள் என்றே சொல்லலாம். 2ஆம் இடத்து அதிபதி உங்களுக்கு 11ஆம் இடத்தில் இருப்பது நல்ல பண வரவை, பொருள் வரவை காட்டுகிறது. குடும்பத்தில் ஒரு நிம்மதி, சந்தோஷம், குதூகலத்தை ஏற்படுத்த போகும். எடுக்கின்ற சிறிய முயற்சியாக இருந்தாலும் அது இமாலய வெற்றி பெறும். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும்.
குலதெய்வ வழிபாடு உங்களை காக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடடையும். பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய உன்னதமான நாள். எது எப்படி இருந்த போதிலும் கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. 11ஆம் இடத்து அதிபதி 8ல் இருக்கிறதால சில நேரங்களில் உங்களுக்கு எண்ணிய செயல் ஈடேறாகாது. ஏன்னா 11க்குடையவன் 8ல் இருக்கிறதால அந்த ஒரு நிலை இருக்கிறது. ஏன்னா சந்திராஷ்டம நாள் இல்லையா, அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. இருந்த போதிலும் மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றன. இந்த நாள் இனிய நாளாக அமையப்போகிறது. அஷ்டமத்து சனியாக இருந்த, அதாவது சந்திரனுக்கு சந்திராஷ்டமமாக இருந்த போதிலும் உங்களை பொறுத்தவரையிலும் அதிர்ஷ்டமான எண் 1, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.